வணக்கம். ராமர் காட்டுக்கு செல்லும் முன் கடைசியாக தசரதரிடம் விடை பெற்று செல்வதற்காக சென்றிருந்தார். மகனின் பிரிவு தாங்க முடியாத தசரத மன்னர் மூர்ச்சித்து விழுந்தார். பெரும் தோள் படைத்தவரும் பெரும் வீரருமாகிய தசரத மன்னர் மூர்ச்சை தெளிந்த பிறகு ஒரு பேதை போல புலம்பினார். என்னுடைய முந்தைய பிறவிகளில் பல பசுக்களிடமிருந்து கன்றுகளை நான் பிடித்திருக்க வேண்டும். பல ஜீவராசிகளை நான் கொன்று தீர்த்திருக்க வேண்டும். அதனால்தானோ என்னவோ எனக்கு இந்த துன்பம் நேரிட்டிருக்கிறது. நெருப்பு போல் பிரகாசிக்கின்ற என் மகன் மென்மையான ஆடைகளையெல்லாம் கழற்றி எறிந்துவிட்டு மர உரி அணிந்து துறவி போல் காட்சி அளிப்பதை பார்த்தும் கூட என் உயிர் இன்னமும் பிரியாமல் இருக்கிறதே. குறிக்கப்பட்ட காலம் வந்து சேராத வரையில் ஒரு மனிதனின் உயிர் பிரிவதில்லை. அதனால்தான் கைகேயினால் இப்படி சித்திரவதை செய்யப்பட்டும் கூட எனது உயிர் இன்னமும் பிரியாமல் இருக்கிறது. தீய எண்ணம் கொண்ட கைகேயி தனது திட்டத்தை முடிப்பதிலேயே குறியாக இருப்பதால் எல்லா மக்களும் துயருற்று நிற்கிறோமே. இப்படி தன் துக்கத்தை வெளியிட்ட தசரதர் பிறகு சுமந்திரரை பார்த்து உத்தரவு பிறப்பித்தார். ராமரை நாட்டின் எல்லையை கடந்து அழைத்து செல்வதற்காக சிறந்த குதிரைகள் பூட்டப்பட்ட தேர் தயார் செய்யப்படட்டும். பக்திமானும் வீரமானுமான மகன் தனது தந்தையினாலும் தாயினாலும் நாடு கடத்தப்படுகிறார். நல்லவர்களுக்கு கிடைக்கும் பரிசு இதுதானும் போல. தசரதரின் கட்டளையை ஏற்று சுமந்திரர் ராமரை அழைத்து செல்வதற்காக தேரை தயார் செய்தார். அப்போது பொக்கிஷத்துக்கு பொறுப்பாக இருந்த அதிகாரி தசரதரினால் அங்கே அழைக்கப்பட்டார். பல வருடங்கள் காட்டிலே வாழப்போகும் சீதைக்கு நல்ல ஆபரணங்களையும் உடைகளையும் கொண்டு வாருங்கள் என்று அவரிடம் தசரதர் உத்தரவிட பல வகையான ஆபரணங்கள் அங்கே கொண்டு வரப்பட்டன. மன்னரின் கட்டளையை ஏற்று அவற்றை அணிந்து கொண்ட சீதை மேகமூட்டமில்லாத வானில் சூரியன் பிரகாசிப்பது போல் ஜொலித்தாள். கண்ணீர் சொரிந்தவாறு சீதையை அணைத்து கொண்ட கௌசல்யை அவளுக்கு சில அறிவுரைகளை கூறினாள். தன்னிடம் அன்புடன் நடந்து கொள்கிற கணவன் சோதனை காலத்தை சந்திக்க நேரிடும் போது அவரிடம் மரியாதை குறைவாக நடந்து கொள்கிற பெண் மிகவும் தீயவள் என்று இந்த உலகத்தால் கருதப்படுகிறார். அந்த மாதிரி தீய பெண்கள் கணவன் மூலமாக வாழ்க்கையின் வசதிகளையெல்லாம் அனுபவித்துவிட்டு அவருக்கு ஒரு சிறிய சறுக்கல் ஏற்படும் போது அவரை அவமதிக்கிறார்கள். அவரை விட்டு பிரிந்தும் விடுகிறார்கள். கெட்ட எண்ணத்தில் உறுதியாக நிற்பது, பொய் பேசுவது, உணர்ச்சிகளால் உந்தப்பட்டு நடப்பது, இதயமில்லாமல் நடந்து கொள்வது ஆகிய குணங்களை கொண்ட இந்த தீய பெண்கள் மற்றவர்களால் புரிந்து கொள்ள முடியாதவர்களே. மனம் ஒரு நிலையில் இல்லாத இவர்களுக்கு நல்ல குணம், நல்ல செயல், நல்ல கல்வி ஆகியவை பற்றி எந்த மரியாதையும் இருப்பதில்லை. நல்ல குணங்கள் உடைய பெண்களோவெனில் உண்மையையே பேசுவது, பெரியோரின் வார்த்தையை மதித்து நடப்பது, கணவனையே தெய்வமாக கொண்டு வாழ்வது ஆகிய மேன்மையான குணங்களை கொண்டு திகழ்கிறார்கள். ஆகையால் என்னுடைய மகன் காட்டுக்கு போக நேரிட்டு விட்டாலும் கூட அவர் உன்னால் மதிக்கத் தகுந்தவரே. செல்வம் இருந்தாலும் செல்வத்தையெல்லாம் இழந்த நிலையை அடைந்தாலும் அவரே உனக்கு தெய்வமாவார். கௌசல்யை தனக்கு தர்மத்தை எடுத்துரைக்கவே இவ்வாறு பேசுகிறாள் என்பதை நன்றாக புரிந்து கொண்ட சீதை தனது இரு கரங்களை குவித்துக் கொண்டு மரியாதையுடன் பதில் சொன்னாள். நீங்கள் சொன்னவாறே நான் நடந்து கொள்கிறேன். கணவரிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது பற்றி நானும் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன். தீய எண்ணம் கொண்ட பெண்களோடு என்னை ஒப்பிட்டு விடாதீர்கள். நிலவிலிருந்து எப்படி ஒளி பிரிந்து விடாதோ அதைப்போல என்னிடமிருந்து நற்குணங்கள் பிரிந்து விடாத வகையில்தான் நான் நடந்து கொள்வேன். கம்பிகள் இல்லாத வீணையும் சக்கரம் இல்லாத தேரும் எந்த பயனும் அற்றவை. அதேபோல் நூறு மகன்கள் இருந்தாலும் கூட கணவன் இல்லாத மனைவி எந்த சுகத்தையும் காண மாட்டாள். அளவோடுதான் உதவி செய்கிறார் தந்தை. அளவோடுதான் உதவி செய்கிறார் சகோதரன். அளவோடுதான் உதவுகிறார் மகன். ஆனால் கணவனோ எல்லையற்ற உதவிகளை செய்கிறார். மேன்மைக்குரிய தாயே, கணவன் தெய்வத்துக்கு நிகரானவர் என்பது பற்றியும் மனைவியின் கடமைகளைப் பற்றியும் பெரியோர்களிடமிருந்து பல அறிவுரைகளை கேட்டு புரிந்து கொண்டுள்ள நான் என்னுடைய கணவனுக்கு அவமதிப்பு நேர்கிற வகையில் நடந்து கொள்வேனா? கவலையை விடுங்கள். இதைக் கேட்டு கௌசல்யை கண்ணீர் விட்டு அழுதாள். தாயாரை சமாதானப்படுத்தும் வகையில் ராமர், தாயே, தப்பித் தவறியும் கூட தந்தையின் கட்டளையை நினைத்து நீங்கள் எந்த வருத்தமும் கொண்டு விடக் கூடாது. பதினான்கு வருடங்கள் மிக விரைவில் கழிந்து விடும். நீங்கள் தூங்கிக் கொண்டு இருக்கும் போதே கூட காலம் கடந்து கொண்டே போகிறது. ஆகையால் திடீரென்று ஒரு நாள் காலை நான் அயோத்தி திரும்பி வந்து விடுவேன். காலம் அவ்வளவு விரைவில் செல்கிறது. மனதை வாட்டிக் கொள்ளாதீர்கள் என்று சொன்னார். பிறகு எல்லோரையும் பார்த்து ராமர் கைகளை கூப்பிக் கொண்டு, நான் சொல்லினாலோ செயலினாலோ அறியாமல் உங்களுக்கெல்லாம் ஏதாவது மன வருத்தத்தை ஏற்படுத்தி இருந்தால் தயவு செய்து அதற்காக என்னை மன்னித்து விடுங்கள். உங்களிடமிருந்தெல்லாம் நான் இப்போது விடை பெறுகிறேன் என்று கேட்டுக்கொண்டார். அரண்மனையிலிருந்த பெண்கள் எல்லாம் கதறி அழ அங்கே ஓர் பேரோசை உண்டாயிற்று. மங்கள வாத்தியங்கள் முழங்குகிற அரண்மனையில் அவல ஒலி எழும்பிற்று. தசரதரின் கால்களை பிடித்து வணங்கி அவரிடமிருந்து ராமர், லக்ஷ்மணன், சீதை ஆகியோர் விடை பெற்றார்கள். அப்போது சுமித்திரை லக்ஷ்மணனை பார்த்து கலங்கிய கண்களோடு பேசத் தொடங்கினாள். காட்டிலே வாழும்போது ராமருக்கு பணிவிடை செய்வதில் எந்த குறையும் வைத்து விடாதே. இன்பத்திலும் துன்பத்திலும் ராமனே உனக்கு அடைக்கலம். பாவமற்றவனே கேள். மூத்த சகோதரனுக்கு கட்டுப்பட்டுதான் இளைய சகோதரன் நடக்க வேண்டும் என்பது இந்த உலகில் வாழ்ந்த நல்லவர்களால் விதிக்கப்பட்ட விதிமுறை. தானங்களை செய்வதும் யாகங்களை நடத்துவதும் யுத்த களத்தில் உடலை சாய்ப்பதும்தான் ஒரு சத்திரியனின் தர்மம். இவற்றை மனதில் நிறுத்தி புறப்பட்டு செல்வாயாக. லக்ஷ்மணா, நான் மேலும் சொல்லப்போவதை மனதிலே நன்றாக பதிய வைத்துக்கொள். இனி ராமர்தான் உனக்கு உன் தந்தையாகிய தசரத மன்னன். சீதைதான் உனக்கு உன்னுடைய தாயாராகிய நான். நீ செல்லப்போகும் வனம்தான் உனக்கு இந்த அயோத்தி மாநகரம். இதை மனதிலிருந்து அகற்றாமல் மகிழ்ச்சியோடு சென்று வா. நல்லதே நடக்கும். இப்படி சுமித்திரை பேசி முடித்த பிறகு சுமந்திரர் எல்லோருக்கும் கேட்கிற மாதிரி, இனி ராமன் தேரில் ஏறி காட்டுக்கு புறப்படலாம். பதினான்கு வருட கணக்கு இன்றே ஆரம்பித்து விடுகிறது என்று சுட்டிக்காட்டினார். அதன் பின்னர் ராம லக்ஷ்மணர்களின் ஆயுதங்கள் மற்றும் மண்வெட்டி, கூடை போன்ற காட்டிலே பயன்படுத்தக்கூடிய உபகரணங்கள், சீதைக்கு தசரத மன்னர் அளித்த ஆபரணங்கள் எல்லாம் தேரில் எடுத்து வைக்கப்பட்டன.
ராமர், லக்ஷ்மணன், சீதை மூவரும் தேரில் ஏறி அமர்ந்தார்கள். சுமந்திரர் சிறப்பு வாய்ந்த அந்தத் தேரை ஓட்டினார். மக்கள் மனமெல்லாம் சிதறியது. அயோத்தி முழுவதும் அவலக்குரல்களால் நிரப்பப்பட்டது. கடும் வறட்சியின் தாக்கத்தினால் தவிப்பவர் நீர்நிலையைத் தேடி ஓடுவது போல ராமரை நாடி மக்கள் கூட்டம் ஓடி வந்தது. தேரை நாலா பக்கத்திலும் சூழ்ந்து கொண்டு அதன் பின்புறத்திலும் இரு பக்கங்களிலும் தொற்றிக் கொள்ள முயற்சித்துக் கொண்டு அந்த மக்கள் கூட்டம் சுமந்திரரைப் பார்த்து, தயவு செய்து கடிவாளத்தை இழுத்துப் பிடித்து தேரை மெதுவாக ஓட்டுங்கள். ராமரை நன்றாகப் பார்க்க வேண்டும். இனி எப்போது நாங்கள் ராமரை பார்க்கப் போகிறோம்? தன் மகனை இப்படி காட்டுக்கு அனுப்ப மனம் இசைந்தாளே கௌசல்யை. அவள் மனம் என்ன இரும்பினால் செய்யப்பட்டதா? இந்த நிலையிலும் கூட தன் கணவனை நிழல் போல பின்தொடரும் சீதை மகா புண்ணியவதியாகிறாள். லக்ஷ்மணா, இந்த நிலையிலும் அண்ணனைத் தொடர்ந்து காட்டுக்கு செல்லும் நீ பேரறிவாளன், பெரும் தர்மசீலன் என்றெல்லாம் பலவாறாகப் பேசி பரிதவித்தார்கள். இதற்கிடையே பரிதாபத்துக்குரியவராகிவிட்ட தசரத மன்னர், என்னுடைய பேரன்புக்குப் பாத்திரமான மகனை நான் பார்க்க வேண்டும் என்று கதறிக்கொண்டு தட்டுத் தடுமாறி எழுந்து அரண்மனையை விட்டு வெளியே வந்தார். ஆண் யானை சங்கிலியினால் பிணைக்கப்பட்டு பிடிக்கப்படுவதைப் பார்த்து பெண் யானைகள் பல சேர்ந்து ஓலமிடுவது போல கதறிக் கொண்டிருந்த அயோத்தி மாநகரின் பெண்களின் அழுகை அவர் காதிலே ஒலித்தது. கிரகங்களினால் பீடிக்கப்பட்டு விட்ட நிலவு போல ஒளி இழந்து தட்டுத் தடுமாறி பின் தொடர்ந்து வருகிற தந்தையைப் பார்த்தும் கூட ராமர் சுமந்திரரிடம் தேரை விரைவாக செலுத்துமாறு கூறினார். மக்களோ தேரை நிறுத்துங்கள், தேரை நிறுத்துங்கள் என்று கதறினார்கள். விரைவாக செலுத்தப்பட்ட தேர் எழுப்பிய புழுதி அயோத்தி மக்களின் கண்ணீரினால் நனைக்கப்பட்டு அடங்கி மண் மீது விழுந்தது. ஒரு பெரும் தடாகத்தில் மீன் கூட்டங்களினால் கலைக்கப்பட்ட தாமரை மலர்களிலிருந்து தண்ணீர்த் துளிகள் சிதறுவது போல் அயோத்தி மக்களின் கண்ணீர் நான்கு திசைகளிலும் சிதறியது. மகனைப் பார்க்கும் ஆவலில் ஓடி வந்த தசரத மன்னர் தடுக்கி விழுந்தார். அதைக் கண்டு மக்களின் துன்பம் மேலும் அதிகமாகியது. ராமா, ராமா என்று கதறிக்கொண்டு தசரதரும் அவரைப் பின்தொடர்ந்து கௌசல்யையும் ஓடி வருவதை ராமர் பார்த்தார். தேரில் அமர்ந்து பவனி வர வேண்டிய மன்னர் நடுத்தெருவில் அனாதை போல் கதறிக்கொண்டு ஓடி வரும் காட்சியை பார்த்தும் கூட ராமர் தான் கொண்ட எண்ணத்தில் உறுதியாக இருந்து கொண்டு சுமந்திரரை பார்த்து தேரை மேலும் விரைந்து செலுத்துமாறு கூறினார். தன்னிடமிருந்து பறிக்கப்பட்ட கன்றை நாடி ஒரு பசு ஓடுவது போல கௌசல்யை கதறிக்கொண்டு தேரை நோக்கி ஓடினாள். ராமா, லக்ஷ்மணா, சீதை என்று கதறிக்கொண்டு அவள் ஓடிய காட்சி மக்கள் மனதையெல்லாம் உலுக்கியது. தசரத மன்னர் தேரை தொடர்ந்து ஓடி வந்து கொண்டே தேரை நிறுத்து, தேரை நிறுத்து என்று கூறினார். ராமரோ மீண்டும் தேரை செலுத்து, தேரை செலுத்து என்று கூறினார். இப்படி மாறுபட்ட இரண்டு கட்டளைகளுக்கிடையே தவித்த சுமந்திரரை பார்த்து ராமர், நீங்கள் அயோத்தி திரும்பிய பிறகு தேரை நிறுத்தாதது குறித்து தசரத மன்னர் உங்களை விசாரித்தால் அவர் கூறியது உங்கள் காதுகளில் விழவில்லை என்று சொல்லிவிடுங்கள். பெரும் சோகத்தில் சிக்கித் தவிக்கும் என் பெற்றோர்கள் கதறுகிற காட்சியை என்னால் இனிமேலும் பார்த்து கொண்டிருக்க முடியாது என்று சொன்னார். தேர் விரைவாக செலுத்தப்பட்டது. தசரதரை பின்தொடர்ந்து ஓடிய அரண்மனை அதிகாரிகள் அங்கேயே நின்றாலும் மக்கள் தேரை பின்தொடர்ந்து ஓடினார்கள். அப்போது சில அமைச்சர்கள் தசரத மன்னரிடம், ஒருவர் விடை பெற்றுச் செல்லும்போது அவர் விரைவில் திரும்பி வர வேண்டும் என்று நினைத்தால் அப்போது அவரைப் பின்தொடர்ந்து நாம் வெகு தூரம் செல்லக்கூடாது என்று அறிவுரை சொன்னார்கள். தசரதர் மீள முடியாத சோகத்தில் ஆழ்ந்தார். வால்மீகி இராமாயணத்தைப் பொறுத்த வரையில் ராமர் காட்டுக்குச் செல்ல நேருவது தொடர்பான நிகழ்ச்சிகளில் கௌசல்யை ஒரு சாதாரண பெண் போலத்தான் நடந்து கொள்கிறாள். ஆனால் சுமித்திரையோ பெரும் பக்குவம் அடைந்தவளாகக் காணப்படுகிறாள். சுமந்திரரிடம் ராமர், தேரை விரைவாக ஓட்டுங்கள், பிறகு தண்டை கேட்டால் அவர் தேரை நிறுத்துமாறு கூறியது உங்கள் காதில் விழவில்லை என்று சொல்லி விடுங்கள் என்ற வகையில் பேசுவது பலவிதமான விளக்கங்களுக்கும் விமர்சனங்களுக்கும் உள்ளாகி இருக்கிற விஷயம். சுமந்திரரை பொய் சொல்லுமாறு ராமர் தூண்டியிருக்கிறாரே என்ற கேள்வி பல பண்டிதர்களால் அலசப்பட்டிருக்கிறது. ஒரு சிலர் ராமர் அப்படிக் கூறவே இல்லை என்று கூட வாதிடுகிறார்கள். என்னைப் பொறுத்த வரையில் ஆயிரம்தான் விளக்கங்கள் கூறப்பட்டாலும் அங்கு ராமர் ஒரு பொய்யைப் பயன்படுத்துகிறார் என்றுதான் நினைக்கத் தோன்றுகிறது. முறையாக நடக்க வேண்டிய காரியம் நடந்தேறுவதற்காக ஒரு பொய் சொல்வதில் தவறில்லை என்பது தர்ம சாத்திரங்களில் கூட விளக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் இங்கே ராமர் சுமந்திரரை ஒரு சிறு பொய் சொல்லுமாறு பணித்ததில் அவருடைய குணாதிசயத்துக்கு எந்த இழுக்கும் நேர்ந்துவிடவில்லை என்றுதான் நான் நினைக்கிறேன். ஆகையால் இதைப் பூசி மெழுக வேண்டிய அவசியமில்லை. தன்னை அயோத்திக்குத் திரும்புமாறு பரதன் வந்து கேட்டுக் கொள்ளும் போது கூட ராமர் இதே யுக்தியைத்தான் கடைப்பிடிக்கிறார் என்பதையும் மனதில் நிறுத்திப் பார்த்தால் தர்ம சாத்திர விதிமுறைப்படிதான் அவர் நடந்து கொள்கிறார் என்பது புலனாகும். கைகேயி தசரத மன்னரிடம் இரண்டு வரங்களைக் கேட்டுப் பெற்ற பிறகு நடக்கும் நிகழ்ச்சிகளை கம்பராமாயணத்தில் வர்ணிக்கப்படுகிற வரிசை வால்மீகி இராமாயணத்தில் இருந்து கொஞ்சம் மாறுபடுகிறது. இப்படி நிகழ்ச்சிகளின் வரிசை மாறினாலும் அவற்றின் தன்மை இரண்டு நூல்களிலும் சற்றே ஏறக்குறைவாக ஒரே மாதிரியாகத்தான் விளக்கப்பட்டிருக்கின்றன. இது சம்பந்தமான கம்பராமாயண காட்சிகள் ஒரு சிலவற்றைப் பார்ப்போம். கைகேயியை சுமந்திரர் மிகவும் கடிந்து பேசுவதாக வால்மீகி இராமாயணத்தில் வருகிறது. இது கம்பராமாயணத்தில் இல்லை. ஆனால் வசிஷ்டர் கைகேயியைப் பார்த்து வெறுப்புற்றுப் பேசுவது கம்பராமாயணத்திலும் வருகிறது. ராமரை காட்டுக்கு அனுப்புவதில் பிடிவாதமாக நிற்கும் கைகேயியைப் பார்த்து வசிஷ்டர், இரக்கமே இல்லாமல் கணவருடைய உயிர் பிரியும் நிலை நேர்ந்திருப்பதையும் அறிந்து கொள்ளாமல் புண்ணின் மீது படும் நெருப்போ அல்லது விஷமோ என்று எண்ணுகிற வகையில் பேசுகிறாய். நீ ஒரு பெண்ணா அல்லது நெருப்பா அல்லது அழிவே இல்லாத ஒரு பேயா? நீ மிகவும் கெட்டவள். இந்த நாட்டு மன்னனோடு உனக்கு என்ன உறவு இருக்க முடியும்? உனக்கு வர இருக்கும் பழி மிகப் பெரியது என்பதை உணர்வாய் என்ற வகையில் பேசுகிறார். இவ்வாறு வசிஷ்டர் பேசியும் கூட மனம் மாறாத கைகேயியைப் பார்த்து தசரதர் மனம் நொந்து சொல்கிறார். இவ்வாறு பல வார்த்தைகளை பேசுகிறவர் சிறிதும் மனமிரங்காத அவளைக் குறித்து, முனிவரே, இப்பொழுது நான் சொல்லிவிடுகிறேன். இவள் இனி என் மனைவி என்ற அந்தஸ்துக்கு உரியவள் ஆக மாட்டாள். இவளை நான் கைவிட்டு விட்டேன். அரசராக முடிசூட்டிக் கொள்வதற்காக வருகிற இவளுடைய மகன் பரதனையும் என் மகன் என்று நான் இனி கருத மாட்டேன். எனக்கு செய்ய வேண்டிய காரியங்களுக்கு அவர் உரிமை படைத்தவராக மாட்டார். சுமித்திரை லக்ஷ்மணனுக்கு அறிவுரை கூறும்போது, ராமனே தசரத மன்னராவார். சீதையே தாயாவாள். நீ செல்கிற காடே அயோத்தியாகும் என்று வால்மீகி இராமாயண சுமித்திரை போலவே சொல்லிவிட்டு மேலும் சொல்கிறாள்.
இந்த ராமன் பின் செல். இவருடைய தம்பி என்கிற முறையில் நடந்து கொள்வதற்காக அல்ல, இவருடைய தொண்டனைப் போல் அவர் கூறுகிற பணிகளை செய்வதற்காக. நிலையாக இருக்கிற அயோத்தி நகரத்துக்கு இவர் திரும்பி வந்தால் நீயும் வருவாயாக. இவர் அயோத்திக்கு திரும்பி வர முடியாமல் போனால் அவருக்கு முன்பாக நீ உயிரை விட்டுவிடு என்று கூறி தன்னுடைய கண்களிலிருந்து கண்ணீர் பெருக நின்றார். ராமன் வராவிட்டால் நீயும் வராதே, உயிரை விட்டுவிடு என்று லக்ஷ்மணனுக்கு சுமித்ரை இடும் கட்டளை வால்மீகி ராமாயணத்தில் இல்லை. இது கம்பரின் கற்பனை வளத்தில் பிறந்தது. சுமித்திரையின் மேன்மையை இப்படி வெளிப்படுத்துகிற கம்பர், ராமர் காடு போகும் செய்தி கேட்டு அயோத்தி மக்கள் அழுததையெல்லாம் விவரித்துவிட்டு மிருகங்களும் பறவைகளும் கூட அழுதன என்பதை இப்படி சொல்கிறார். ராமருடைய பிரிவால் துன்புற்ற தசரதரைப் போல் பசுக்கள் அழுதன. அந்த பசுக்கள் ஈன்ற கன்றுகள் அழுதன. அப்பொழுதுதான் மலர்ந்த பூக்கள் கூட அழுதன. நீரில் வாழ்கின்ற பறவை இனங்கள் அழுதன. தேனை தரும் பூஞ்சோலைகள் அழுதன. யானைகளும் அழுதன. காற்றின் வலிமை கொண்ட குதிரைகள் கூட அழுதன. துளசிதாசரின் ராமாயணத்தில் கௌசல்யை தனது மகன் காட்டுக்கு போவதை முனைந்து தடுக்க முயற்சிக்கவில்லை. மாறாக தந்தையின் கட்டளையை ஏற்று காட்டுக்கு செல்வதே ராமரின் கடமை என்பதை புரிந்து கொண்டே அவள் பேசுகிறார். சீதையை மட்டும் விட்டு செல்லுமாறு ராமரிடம் கௌசல்யை கேட்க, சீதை காட்டுக்கு போகும் எண்ணத்தை வெளியிட, ராமர் காட்டிலே நிகழக்கூடிய ஆபத்துகளை வர்ணிக்க, இறுதியில் சீதையும் ராமருடன் காட்டுக்கு செல்வது என்று தீர்மானமாகிறது. சுமந்திரர், வசிஷ்டர் போன்றவர்கள் கைகேயியை கடிந்து பேசும் நிகழ்ச்சிகள் துளசிதாசரின் ராமாயணத்தில் இல்லை. இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை ராமாயண கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.